Siragadikka Aasai சீரியலில் இப்போது சீதாவோட காதல், அவளோட ஆசை நிறைவேணும் அப்படின்றதுக்காக இப்போது முத்துவை பார்த்து பேசுகிறதுக்காக நம்ம சத்யாவும் மீனாவும் போனாங்க. இதில் இப்போ அருணுக்கு சீதாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு புரிஞ்சதால தான் இப்போது சத்யாவும் மீனாவும் சேர்ந்து முத்துவோட மனசை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனால் இப்போதைக்கு அது வேலைக்கு ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முத்து வந்து இப்போது சீதாவோட மனசையும் புரிஞ்சுக்கல, சத்யாவும் மீனாவும் என்ன சொல்ல வராங்க அப்படின்றத கேட்குறதுக்கே வந்து முத்து வந்து ரெடியாக இல்லை. ஸோ எடுத்தோம் கோத்தோம் அப்படின்ற மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்காரு. நான் வச்சு தான் சட்டம், ஸோ நான் சொல்கிறது மட்டும் தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஹிட்லர் மாதிரி பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதனால் இப்போது சத்யா பார்த்தீங்க அப்படின்னா இவர்கிட்டலாம் பேசி வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டார். இது ஒரு பக்கம் இருக்க, இப்போது ரவி வந்து புதுசாக ஹோட்டல் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு இப்போ ஸ்ருதி வந்து விடாப்படியாக அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் ரவிக்கு வந்து சுத்தமாக உடன்பாடு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இதனால் ரவி வந்து இப்போது ஸ்ருதி இதில் பிடிவாதமாக இருக்காங்க அப்படின்றதுக்காக தான் ஸோ ஒரு அரை மனசாக தான் இதில் வந்து இறங்கி இப்போ வேலை பார்த்துட்ருக்காரு. அதுக்கப்புறமா இப்போது நீத்து வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போது விஜயா, மனோஜ், ரோஹிணி மட்டும்தான் அங்கே இருக்காங்க. ஸோ நீத்துக்கிட்ட விஜயா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நீத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, புதுசாக வந்து ரெண்டு மூணு ஹோட்டல் வந்து நான் ஓப்பன் பண்ண போகிறேன், அது ஸோ அது விஷயமாக தான் ரவியை பார்த்து பேச வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ நீத்து வந்து இப்போ நான் புதுசாக ரெஸ்டாரண்ட் கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ இதில் அவரோட நல்ல விஷயம் கூட கெட்ட விஷயமா கூட இருக்கலாம். ஸோ எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, எங்கே இப்போது ரவி வந்து தனியாக போய் ஹோட்டல் ஆரம்பித்து அவர் பெருசாக வந்து நம்ம பிஸ்னஸ் டல் ஆகிடுமா அப்படின்றதுக்காக கூட பிளான் பண்ணி ரவியை நம்ம கண்ட்ரோல்லேயே வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக நான் புதுசாக ஒரு இப்போ ரெஸ்டாரண்ட் திறக்க போகிறேன், அதுக்கு நீங்களே வந்து எம்டியாவோ இல்லை வந்து நீங்களே வந்து மே இருந்துட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ரவியை தான் கண்ட்ரோல்லே வச்சுக்கிறதுக்கும் முயற்சிகள் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது விஜயா பார்த்திங்க அப்படின்னா, நீத்து சொன்னாங்க நான் வந்து இது மாதிரி புதுசாக ரெண்டு ரெஸ்டாரண்ட் திறக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. விஜயா இன்னும் நேற்று ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி ஆகுமா அப்படின்னு கேட்க, அதுக்கு நீத்து ரெண்டு கோடி மூணு கோடியா, அதெல்லாம் கிட்டத்தட்ட இருபது கோடிக்கு மேலேயே ஆகும் அப்படின்னு சொல்லும் போது விஜயா அப்படியே வாயை பொளந்து பார்க்குறாங்க. இது எல்லாத்தையுமே மனோஜ் கேட்டுட்டு தான் இருக்கார். உடனே விஜயா பார்த்தீங்கன்னா எதுவும் பேசாமல் கேவலமாக ஒரு திட்டம் போடுறாங்க. இந்த ஒன்றும் இல்லாத பித்தலாட்டக்காரி ரோஹிணியை வெட்டி விட்டுட்டு மனோஜுக்கு இந்த நீத்துவை கல்யாணம் பண்ணி வச்சா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் கல்யாண கோலத்தில் மனோஜையும் நீத்தையும் வந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயா யோசிச்சு பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி விஜயா மனோஜ் சொன்னாலும் மனோஜும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேராசையில் ஸோ இப்போ ரோஹிணியும் யார்கிட்டயும் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவரும் ஓகே சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நடக்க போகிற விபரீதம் தெரியாமல் அந்த ரோஹிணி வேறு பார்த்தீங்கன்னா வராத ஃபோனில் மகேஷ்கிட்ட பேசுகிற மாதிரி வந்து இப்போ மனோஜை வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. மனோஜ் இப்போது ட்ராக் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றத.